வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அயோத்திதாச பண்டிதருக்கு, இரட்டை மாலை சீனிவாசனுக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, இரட்டை மாலை சீனிவாசனுக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, மக்கள் தேசம் கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். தியாக தலைவர் சாத்தியாருக்கு,
சாத்தையாருக்கு,
தியாக தலைவர் சாத்தியாருக்கு
சாத்தையாருக்கு
நீல வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
நீல வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மக்கள் தேசம் கட்சியின்
மக்கள் தேசம் கட்சியின்
வீர தளபதி ஆசையாரின்
வீர தளபதி ஆசை யாரின்
தலைமையிலான வீர வணக்கம்,
தலைமையில் வீர வணக்கம்,
தலைமையிலான வீர வணக்கம்.
தலைமையில் வீர வணக்கம்.
ஜெய்.